இயக்குனர் பார்த்த வேலையால் கதறும் சாட்டை நடிகை மஹிமா நம்பியாரின் குறித்த செய்திதான் செம வைரலாகி வருகிறது. நடிகை mahima nambiyar தூங்கிக் கொண்டிருக்கும் போது இயக்குனர் செய்த வேலையால் கடுப்பாகி ஒரு பதிவை எழுதியிருக்கிறார். இது இந்த நூற்றாண்டின் மிகப்பெரிய அசிங்கம், இனிமேல் நான் இந்தியாவுக்கு வரப்போவதில்லை என்று கூறியிருக்கிறார் நடிகை mahima nambiyar. என்ன நடந்தது என்று வாருங்கள் பார்க்கலாம். நடிகர் மற்றும் இசையமைப்பாளர் விஜய் ஆண்டனி நடிப்பில் ரத்தம் என்ற திரைப்படம் உருவாகியிருக்கிறது. இந்த படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிகை mahima nambiyar நடித்திருந்தார். இந்த படப்பிடிப்பு முடிந்து கொண்டு திரும்பிக் கொண்டிருக்கும் பொழுது நடிகை mahima nambiyar அசந்து தூங்கியிருக்கிறார். கடுமையான படப்பிடிப்புகள் முடிந்த நிலையில் மிகவும் சோர்வாக இருந்த நடிகை வாயை பிளந்தபடி நன்றாக தூங்கிக் கொண்டிருக்கிறார். எம்மாம் பெரிய உலக அழகியாக இருந்தாலும் வாயை பிளந்து கொண்டு தூங்கும்போது சற்று விகாரமாக இருப்பது ஒன்றும் அதிசயமான விஷயமில்லை. இந்நிலையில் தூங்கிக் கொண்டிருந்த மகிமாவிற்கு அருகில் அமர்ந்திருந்த பிரபல தமிழ் பட இயக்குனர், இரண்டு படங்களை இயக்கிய இயக்குனர் சி எஸ் அமுதன் இவர் வாயை பிளந்து கொண்டு தூங்குவதை அப்படியே வீடியோவாக பதிவிட்டு இணையதளத்தில் வெளியிட்டிருக்கிறார். மேலும் என்னுடைய படக்குழு எந்த அளவிற்கு தீவிரமாக வேலை செய்கிறார்கள் பாருங்கள் என்று அதற்கு கேப்ஷனும் வைத்திருக்கிறார். இதனை பார்த்த நடிகை mahima nambiyar, இது இந்த நூற்றாண்டின் மிகப்பெரிய அசிங்கம், நான் இந்தியாவிற்கு திரும்பி வரப்போவதில்லை என்று செல்லமாக தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். இவருடைய இந்த பதிவு தற்போது இணையத்தில் வெளியாகி படு வைரலாகி வருகிறது. mahima nambiyar உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கிறதா? சாட்டை படத்தில் சின்ன பொண்ணாக நடித்த இவர் தற்போது மாடர்ன் ட்ரெஸ்ஸில் இளசுகளை மயக்கக்கூடிய அளவிற்கு வளர்ந்து விட்டார். தற்போது இன்ஸ்டாவான தன்னுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் ஹாட்டான புகைப்படங்களையும் அவ்வப்போது வெளியிட்டு ரசிகர்களையும் கிறங்கடித்து வருகிறார் மஹிமா. இவரை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.